ஆன்மீக அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். மிதுன ராசி அன்பர்களுக்கான 2026 பொது பலன்கள். இது பொது பலன், அந்த பலன் தான் நம்ம பண்ணுறோம், பார்க்குறோம் நம்ம. அதுவே உங்களுடைய சரியாக உங்களுடைய ஜாதகத்தை கணிக்கணும்னா உங்களுடைய தசாபுத்தியெல்லாம் வச்சு தான் பண்ண முடியும். இது ஒரு மிதுனராசியுடைய ஒரு பொது பலன்கள். இந்த மிதுனராசின்னு அன்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய எல்லா விஷயமே கொஞ்சம் மென்மையாக பேசக்கூடிய, மென்மையாக செய்யக்கூடிய, மென்மையாக பழகக்கூடிய ஒரு நண்பர். அதேமாதிரி புது புது விஷயங்களை கொஞ்சம் ஆர்வம் அதிகரிக்கக்கூடிய, புது விஷயங்களை கற்றுக்கொள்ள முயற்சி செய்யக்கூடிய, புது விஷயங்களை செயல்படுத்தக்கூடிய நபராக நீங்கள் கண்டிப்பாக இருக்கீங்க. உங்களுடைய கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்ப சார்ந்த வந்து சந்திர பகவான் இருக்கார். இப்போ சகோதர சாந்தம் வந்து குரு பகவான் இருக்கார். புத்திர சாந்தம் வந்து கேது பகவான் இருக்கார். பாக்கியஸ்தானத்தில் சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான். லாபஸ்தானத்தில் ராகு பகவான், சனி பகவான். இன்றைய கிரக பார்வையில் வந்து குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பார்வையாக துலாம் பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக தனுசையும், ஒன்பதாம் பார்வையாக கும்பத்தையும் பார்க்கின்றார். இந்த சனியோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா மூணாம் பார்வையாக மேஷத்தை பார்க்குறாரு, ஏழாம் பார்வையாக சிம்மத்தை பார்க்குறாரு, பத்தாம் பார்வை விருச்சிகத்தை பார்க்கின்றார். இந்த பார்வைகள்லாம் மாறக்கூடிய ஒரு காலகட்டம் 2026. 2026 பார்த்தீங்கன்னா மூன்றாம் மாதத்தில் வந்து சனி பெயர்ச்சியும், ஐந்தாம் மாதத்தில் வந்து குரு பெயர்ச்சியும், 11ஆம் மாதத்தில் ராகு பெயர்ச்சி. ஒரு மூன்று பெயர்ச்சிகளையும் பார்க்கக்கூடிய, மூன்று பெயர்ச்சிகளையும் சந்திக்கக்கூடிய ஒரு வரும் இந்த 2026. 2026 அனைத்து ராசிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அருமையான அற்புதம் மாதமாக வருடமாக கண்டிப்பாக அமைப்போது உங்களுக்கு. இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த அந்த மனசில் இருந்த குழப்பங்கள், செய்யலாமா வேண்டாமா, பேசலாமா வேண்டாமா, முடியுமா முடியாதா அப்படின்னு நிறைய குழப்பங்கள்லாம் இருந்தது. அந்த குழப்பங்கள்லாம் நீங்கி ஒரு தெளிவோடு உங்களுடைய செயல்களை செய்யக்கூடிய ஒரு வருடமாக அமைப்போது உங்களுக்கு. அது கல்வியாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய குடும்ப சார்ந்த சில விஷயங்களாக இருந்தாலும் சரி, சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் எந்த விஷயமா இருந்தாலும் அந்த குழப்பங்களாக நீங்கி தெளிவோடு நீங்கள் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளை, சுபகாரியங்களை நடத்துவதற்கான ஒரு வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாகுது. அது சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த விஷயம் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் உங்களுக்கு சுபமானக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. இந்த புதிய வீடு வாங்குவதற்கோ இல்லை வீடு கட்டி புகுமனை புகுவதற்கோ ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. புதிய வாகனம் வாங்குவதற்கான சூழ்நிலை ஏற்பட போகுது உங்களுக்கு. ஒரு பழைய வாகனம் தான் அதை விற்றுட்டோ இல்லை புது அடிஷ்னலாக ஒரு புதிய வாகனம் வாங்குற வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு பிரகாசம் அமையக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக 26 உங்களுக்கு மிதுனத்துக்கு அமையுது உங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைச்சு கொடுக்க போகிறோம். அந்த சூழ்நிலையை நீங்கள் கொஞ்சம் பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் அதே உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டில் கேஸ் யாராக இருந்துச்சுன்னா, உங்களோட சொத்து சார்ந்து வேறு ஏதாவது கேஸ் இருந்தால் அந்த கேஸ்லாம் உங்களுக்கு சாதகமாக முடிந்து உங்களுக்கு வரக்கூடிய நஷ்ட ஈடுகளோ அல்லது வரக்கூடிய சொத்துக்களோ வரக்கூடிய ஒரு அருமையான உங்களுக்கு வாய்ப்பும் கிடைக்க போகுது. உங்களுக்கு உங்களுடைய வேலையாட்கள், உங்களுடைய பணி செய்கிற இடத்துல உங்களுடைய வேலையாட்களோ இல்லை நீங்கள் அமர்த்திருக்கிற வேலையாட்களாலே உங்களுக்கு அந்த வேலையாட்களுடைய உழைப்பால் நேர்மையால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பெற போகிறீங்க. அதேமாதிரி சில சமயம் உங்களுக்கு ஒரு எதிர்பாரா சில நெருக்கடிகள்லாம் வரும், சில எதிர்பாரா தேவைகள்லாம் வரும். அந்த தேவைகள் நெருக்கடிகள்லாம் இருந்தாலும் அந்த தேவைகளையும் நெருக்கடியும் சமாளிக்கக்கூடிய ஒரு தைரியத்தையும் ஒரு வருமானத்தையும் ஒரு சேமிப்பு உங்களுக்கிட்ட கண்டிப்பாக இருக்கும். அதையும் நீங்கள் கண்டிப்பாக சமாளிக்கக்கூடிய ஒரு காலம் அமையுது உங்களுக்கு. உங்களுடைய வெளி வட்டாரம், உங்களுடைய தொழில் சார்ந்த வெளி வட்டாரமாக இருக்கலாம், இல்லை நட்பு சார்ந்த வட்டாரங்களாக இருக்கலாம், அல்ல உறவு சார்ந்த வட்டாரங்கள், எல்லா விஷயத்தையும் உங்களுடைய நட்பு வட்டாரங்கள், தொழில் சார்ந்த வட்டாரங்களை அதிகரிக்கிறதால நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்க முடியும் உங்களுக்கு. அதேமாதிரி உங்களுடைய தெய்வம் சார்ந்த பக்தி சார்ந்த செயல்பாடு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அவங்களுக்கு கோயிலுக்கு போகிறது, குலதெய்வத்துக்கு போய் வர்றதுக்கு, இஷ்ட தெய்வத்துக்கு நிறைய விஷயங்களை அது இறை வணக்கம் சார்ந்தான இறை சார்ந்த விஷயங்கள் நிறைய செய்ய போகிறீங்க நீங்கள். உங்களுக்கு அரசு வேலை கொஞ்சம் ஆதாயம் கிடைக்க போகுது. ஏதாவது பர்மிஷன் வாங்கணும், ஏதாவது ஒரு NOC வாங்கணும், லோன் அப்ளை பண்ணணும், அது மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தால் உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் உங்களுக்கு பிரகாசம் எந்த தடைகள் இல்லாமல் அதெல்லாம் அரசு விஷயம் நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ஆன்மீக பயணங்கள்லாம், இந்த வெளியூருக்கு, வெளிநாட்டுக்கு இந்த ஆன்மீக பயணம்லாம் காசி ராமேஸ்வரம் போகிறவங்க, இந்த மாதிரி ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய நண்பர்கள் கொஞ்சம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்குதுன்னா ஆசைப்படுறதுக்கு போயிடக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது உங்களுக்கு. இந்த அலைச்சல் அதிகமாக இருக்கும். பணி சார்ந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயம் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கிறதால கொஞ்சம் உங்களுடைய உணவு சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் காலதாமதம் ஏற்பட போகுது. அதை கொஞ்சம் பார்த்து கவனமாக இருங்க. அந்த உணவு விஷயத்தை கொஞ்சம் நீங்கள் நேரத்துக்கு சாப்பிட்டே உங்களுடைய உடல்நிலை நல்ல ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. உங்களுடைய கூட்டுத்தொழில் இருக்கலாம் கொஞ்சம் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ண போகிறாங்க. நண்பர்கள் சார்ந்த சில விஷயங்கள் எல்லாம் உங்களுடைய கூட்டாளிகள், உங்களுடைய பார்ட்னர்ஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு ரொம்ப ஜெனூனாக இருக்கிறதால உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்த விஷயங்கள் நல்ல ஆதாயம், நல்ல முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. நல்ல ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு மிதுனத்துக்கு 2026 அமைகிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு உத்தியோக நண்பர்கள்லாம் பார்த்தா உங்களுக்கு இதுவரைக்கும் தடைபட்டு வந்த சில ஊதிய உயர்வுகள், பதவி உயர்வுகள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்க போகுது. அதுக்கான வாய்ப்பு இருக்குது. யாரையும் நீங்கள் போய் பார்க்க வேண்டிய வேலை கிடையாது. தானாகவே உங்களுக்கு தடைப்பட்ட ஊதியங்கள்லாம் கிடைக்க போகுது. உங்களுக்கு புதிய வேலை ஏதாவது நீங்கள் முயற்சி பண்ணால் அந்த உங்களுடைய பணி திறமைக்கேற்ற, உங்களுடைய கல்வி திறமைக்கேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக கிடைக்க போகுது உங்களுக்கு. வெளிநாட்டுக்கு போகக்கூடிய ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த விசாலாம் அப்ளை பண்ணுறதுக்கான முயற்சி பண்ணுங்கள். அதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது உங்களுக்கு. உடன் பணிபுரிகள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சப்போர்ட் ஆகிறதால பணி செய்கிற இடத்துல உங்களுக்கு நல்லா ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை போகுது. அதே மாதிரி உங்களுடைய பணி செய்கிற இடத்துல உங்களுடைய நிர்வாகம் பற்றியோ மேலதிகாரி பற்றியோ தேவையற்ற பேச்சுக்களை விவாதங்களை கொஞ்சம் தவிர்த்து அமைதியாக இருக்கிறது நல்லது. எல்லாம் நடக்குது, எல்லாம் சிறப்பாக, நம்ம தேவையற்ற பேச்சுக்களை கொஞ்சம் குறைத்தாலே நிறைய விஷயம் நீங்கள் சாதிக்க முடியும். உங்களுக்கு புதிய பொறுப்புகள்லாம் கொஞ்சம் கிடைக்க போகுது. அந்த புதிய பொறுப்புகளால் உங்களுடைய ஒரு மதிப்பும் மேம்படக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. வெளியூர் மட்டும் வெளிநாடுலாம் கொஞ்சம் போகிறவங்க கொஞ்சம் இதை முயற்சி பண்ணாலும் யார் ஏஜென்ட்டு, விசா சரியாக போகிற இடம் சரியான கொஞ்சம் கவனமாக கொஞ்சம் யோசித்து நீங்கள் செயல்பட்டால் கண்டிப்பாக நல்ல ஒரு பணியிடத்தை நீங்கள் பெறக்கூடிய, நல்ல ஊதியத்தை பெறக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது உங்களுக்கு. இந்த வியாபாரம் பொதுவாக பார்த்தோம் வச்சு உங்களுக்கு இந்த தொழில் சார்ந்த விஷயத்தை கொஞ்சம் விவேகத்தோடு செயல்படுங்க. விவேகத்தோடு செயலாம் ஒன்றும் கிடையாது. ஒரு கச்சா பொருட்களுடைய மூலப்பொருட்களுடைய விலை கொஞ்சம் குறைகின்ற போது தேவையான பொருளை வாங்கி வைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி இந்த பொருளை ஏற்றுமதி செய்கின்ற போது அதுக்கான ஒரு பாதி தொகையை நீங்கள் பெற்றுக்கொண்டு ஏற்றுமதி செய்கின்ற பொழுது உங்களுக்கு கொஞ்சம் கணிசமாக தொகை கையில் இருக்கும் உங்களுக்கு. அதனால் தேவையற்ற தட்டுப்பாடெல்லாம் குறையும் உங்களுக்கு. செய்கின்ற தொழிலை வந்து கொஞ்சம் நேர்மையாக இருங்க. கொஞ்சம் பணத்தை வாங்கி கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கொஞ்சம் யார் எப்படி கொஞ்சம் தேர்வு செய்து அவங்களுக்கு கொஞ்சம் பொருளை சப்ளை செய்வது நல்லது உங்களுக்கு. புது புது கருவிகள் அவங்களுடைய தொழில் சார்ந்த விஷயங்களை தேவைப்பட நவீன கருவிகளை வாங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமையுது. அந்த கருவிகளை வாங்கின போது அந்த கருவி சரியானதான்னு கொஞ்சம் யோசித்து அந்த கருவி சார்ந்த விஷயங்களை அனுபவங்களோட கொஞ்சம் ஆலோசனை பெற்று வாங்குவது நல்லது உங்களுக்கு. மற்றபடி சிறந்த ஒரு தொழில் சார்ந்த முன்னேற்றம் அருமையாகுது உங்களுக்கு. கூடிய அந்த வழக்கு சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாக, தொழில் சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இன்கம் டேக்ஸ் பிரச்சனை, மற்ற இடம் பிரச்சனை, இந்த மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு தொழில் சார்ந்த சில வழக்குகள் இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் உங்களுக்கு சாதகமாகக்கூடிய காலம் அமையுது உங்களுக்கு. வியாபார விஷயங்களை கொஞ்சம் சிறிது தூரம் பயணம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வியாபாரத்தை நீங்கள் பிஸ்னஸை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான ஒரு பொருளை டெலிவரி பண்ணுவதுக்கோ, இல்லை ஆர்டர் எடுப்பதற்கோ, இல்லை ஏஜெண்ட்டை போடுறதுக்கோ, இல்லை தொழில் சார்ந்த கருவிகளை வாங்குவதற்கோ நீங்கள் கொஞ்சம் வெளியூர் பயணங்கள், கொஞ்சம் தொலைதூர பயணங்கள்லாம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. பயன்பட்டுக்கிறவங்க அந்த வாய்ப்பால் எந்த விதமான உங்களுக்கு விரையும் கிடையாது. நல்ல ஒரு முன்னேற்றம் தான் கண்டிப்பாக கிடைக்க போகுது. நீங்கள் போய் பார்க்கின்ற போது நிறைய பொருளை பார்க்கலாம். விலை குறைந்த பொருட்கள், தரமான பொருளை பார்த்து வாங்கக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. அரசு செயல்பாடில் நல்ல ஒரு நன்மை இருக்கிறதால உங்களுக்கு எந்த விதமான தடையில்லாத நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு வியாபாரத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய தொழில் சார்ந்த முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்க போகுது. பெண்களுக்குன்னு பார்த்தா 2026 பார்த்தோன்னா உங்களுக்கு கொஞ்சம் எல்லா விஷயமும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க நீங்கள் உங்களுக்கு. அதே மாதிரி உங்களுடைய செயல்களுக்கு, உங்களுடைய எண்ணங்களுக்கு, உங்களுடைய கணவருடைய சப்போர்ட்டும் கிடைக்கிறதால் நீங்கள் தைரியமாக எந்த விஷயம் எடுத்து செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகிறது உங்களுக்கு. குடும்பத்துக்கு என்ன தேவையான தேவைகளை நீங்கள் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வருமானம் கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு. அதனால் உங்களுடைய செலவுக்கு போக மீதி அப்படி நீங்கள் சேர்க்கின்ற போது உங்களுடைய எதிர்காலத்துக்கான ஒரு சேமிப்பாக இருக்கும். வீடு வாங்குற வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், நிலம் வாங்குறோம், நிறைய விஷயங்கள் நீங்கள் அதை பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் அமைகிறது உங்களுக்கு. அதே மாதிரி இந்த விலை உயர்ந்த பொருட்களையும் கொஞ்சம் பயன்படுத்தும் போதோ எடுத்து செல்லும் போதோ கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி விலையுயர்ந்த பொருட்களை மற்றவங்களுக்கு கொடுப்பதோ அவர்கிட்ட வாங்குவதே கொஞ்சம் கடன் கொடுப்பதே கடன் வாங்குவதே கொஞ்சம் விலை உயர்ந்த பொருள் விஷயம் கொஞ்சம் கவனமாக இருங்க. நீங்கள் உங்களுடைய வெளியூர் பயணம் ஒரு புது புது அனுபவத்தை நீங்கள் பெறக்கூடிய காலகட்டம் அமைது உங்களுக்கு. இந்த சொந்த பூமி மனையெல்லாம் வாங்குவதற்கான எண்ணங்கள்லாம் அதிகரிக்க போகுது, அதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் பயன்படுத்தி கொண்டால் உங்களுடைய அசையா சொத்துக்கள் மீதிய சேமிப்பு நல்லா இருக்க போது உங்களுக்கு. உங்களுடைய நண்பர்கள் சார்ந்த அல்ல தொழில் சார்ந்த சில விஷயங்களை வந்து வெளிவட்டாங்கள்லாம் அதிகரிக்க போகுது. வெளிவட்டாங்கன்னு உங்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையும் உங்கள் தொழில் சார்ந்த ஒரு தைரியத்தையும் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகுது உங்களுக்கு. பொதுவாக மாணவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள்லாம் எந்த கல்வி படிக்கணுமோ அதுக்கான ஒரு எண்ணங்களில் இருக்கும் போது அந்த எண்ணங்கள் ஒரு முன்னேற்றம், இதை படிக்க போகிறேன் இங்கே படிக்க போகிறேன்னு ஒரு எண்ணம் தான் அந்த எண்ணங்கள் ஒரு முன்னேற்றம் கிடைக்க போகுது உங்களுக்கு. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் அந்த மாணவர்கள் அமையுதுன்னா கொஞ்சம் கல்வியில் கவனம் செலுத்துங்க. 10th +2லாம் இன்னும் ஒரு 2 மாதம் தான் கொஞ்சம் முயற்சி எடுத்து போய் நீங்கள் படிச்சீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கல்வி சார்ந்த ஒரு நல்ல ஒரு மதிப்பெண்ணை பெற்று அந்த மதிப்பெண்ணை வைத்து நல்ல ஒரு கோர்ஸை நீங்கள் சேருவதற்கான வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு பிரகாசமாக இருக்குது. எந்த ஒரு ஆலோசனையாக இருந்தாலும் ஒரு ஆசிரியர்கிட்ட கேளுங்க. அந்த ஆசிரியர் கேட்கும்போது அந்த ஆலோசனை உங்களுக்கு நல்ல ஒரு பயனுள்ள தரமான ஆலோசனையாக இருக்கும் போது உங்களுக்கு. அதே மாதிரி அந்த ஆலோசனையில் ஒரு தெளிவும் எதிர்காலம் கொடுத்த ஒரு எண்ணத்தை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் கிடைக்கும் போது உங்களுக்கு. நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதால, நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால கொஞ்சம் நண்பர்கள் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருந்தாலும் உங்களுக்கு. தொழில் சம்பந்தமான படிப்பு யாராவது படிக்க போகிறீங்கன்னா இந்த பிஏ பல பிஏ பாலிடெக்னிக் ஐடிஐலாம் படிக்கக்கூடிய அன்புகள்லாம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சி ஒரு நல்ல ஒரு நிலையில் நீங்கள் தேர்வு செய்யணும் போது நல்ல ஒரு கேம்பஸ்லேயே நல்ல ஒரு வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு இருக்குது. அதே மாதிரி கல்வி சார்ந்த முன்னேற்றத்தால் அந்த நிறுவனத்தால் நீங்கள் பாராட்ட பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையுது உங்களுக்கு. பொதுவாக அந்த வருஷத்துடைய நன்மைகளை பார்த்தா உங்களுக்கு கிரகங்களை வந்து பார்த்தீங்கன்னா மிதுராசி அன்பர்களை நல்ல ஒரு பேச்சு திறமையாலேயே சாதிக்கக்கூடிய, பேச்சு திறமையாலே வருமானத்தை பார்க்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பு இருக்குது உங்களுக்கு. உங்களுக்கு இந்த பேச்சாலே நிறைய விஷயங்களை உங்களுக்கு சாதகமாக நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய சாதக சொல்லி பயன்படுத்தக்கூடிய காலகட்டம் அமையுது உங்களுக்கு. படிப்பு சம்மந்த விஷயங்கள் நல்ல ஒரு முயற்சி பண்ணுங்கள். அந்த முயற்சியால் பல நாளும் நீங்கள் பாராட்டப்படக்கூடிய நபராக தான் கண்டிப்பாக நீங்கள் இருக்க போகிறீங்க. நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நன்மை மிகுந்த ஒரு வருடமாக 2026 அமைகிறது மிதுராசி அன்பர்களுக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களை வழிபாடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதன்கிழமை போயிட்டு கொஞ்சம் பெருமாளை கொஞ்சம் வழிபாட்டாலே உங்களோட உடல் ஆரோக்கியம் நல்ல முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். உங்களுக்கு புதிய கொஞ்சம் மனை வீடு, நிலம் சார்ந்த சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு கைகூடக்கூடிய அற்புதமான வருடமாக 2026 இது அமைகிறது. நன்றி, வணக்கம்.